வணக்கம். டி முகையன் ஆசிஃப், இரண்டாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். ஒரு லட்சம் பேர் பணி நீக்கம், ஐடி நிறுவனங்கள் தீவிரம். உலகம் முழுவதும் செலவு குறைப்பு நடவடிக்கையாக ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்களை முன்னணி ஐடி நிறுவனங்கள் பணி நீக்கம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இது குறித்து லே ஆஃபஸ் வெப்சைட் தெரிவித்துள்ளதாவது: முன்னணி ஐடி நிறுவனங்கள் முதல் கட்டமாக தீவிர ஆட்குறைப்பு நடவடிக்கையை தொடங்கியுள்ளன. அதன்படி இந்த ஆண்டு இதுவரை இருநூத்தி பதினெட்டு தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் ஒரு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு பேரை பணி நீக்கம் செய்துள்ளன. அடுத்த கட்டமாக மேலும் பலரை பணி நீக்கம் செய்யவும் திட்டமிட்டுள்ளன. பெரும்பாலான நிறுவனங்கள் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி, பொருளாதார சுணக்கம் ஆகியவை காரணமாக ஆட்குறைப்பில் ஈடுபட்டு வருகின்றன. அமேசான், இன்டெல் இன்டெல் மற்றும் டிசிஎஸ் ஆகிய நிறுவனங்கள் இதுவரை ஆயிரக்கணக்கானோரை பணி நீக்கம் செய்துள்ளனர். அமேசான் முப்பதாயிரம் பேரையும், இன்டெல் இருபதாயிரம் பேரையும், டிசிஎஸ் இருபதாயிரம் பேரையும், அக்சென்சர் பன்னெண்டாயிரம் பேரையும், மைக்ரோசாஃப்ட் ஒன்பதாயிரம் பேரையும், மெட்டா ஆறுநூறு பேரையும் நீக்கியுள்ளது. இதில் நிறுவனத்தில் தலைமை பொறுப்புகள், நடுத்தர தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் அதிக அளவில் வேலை இழப்புக்கு ஆளாகியுள்ளனர். இந்நிறுவனங்கள் பணியாளர்களுக்கான செலவை குறைத்து ஏஐ தொழில்நுட்பம், கிளவுட் கம்ப்யூட்டிங் போன்றவற்றை கூடுதல் முதலீடு செய்து வருகின்றன. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. நன்றி.